தங்காலை நெட்டோல்பிட்டிய பகுதியில் உள்ள காணியில் ஐஸ் ரக போதைப் பொருள் உற்பத்திக்காக கொண்டுவரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மேலும் ஒரு தொகை ரசாயனம் இன்று காலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதி மக்கள் வழங்கிய தகவலின்படி தங்காலை போலீஸ் நிலைய அதிகாரிகள் இன்று காலை நட்டோல்பிட்டியவில் உள்ள காணியில் நடத்திய சோதனையின் போது இந்த ரசாயனம் கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த காணியில் வெள்ளை நிற ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அந்த ரசாயனங்கள் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் ரசாயனமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். நேற்று மித்தனியவில் உள்ள தலாவ பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் ரசாயனங்களுடன் ஒத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் நான்கு மாதங்களுக்கு முன்பு இந்த ரசாயனங்களை யாரோ ஒருவர் இந்த இடத்தில் கொண்டு வந்து கொட்டியதாக தகவல் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைக்காக இந்த ரசாயனங்கள் இன்று பிற்பகல் தங்காலை போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. முன்னதாக போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட கொள்கலன்களின் உரிமையாளர்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் புகைப்படங்கள் தமக்கு கிடைத்துள்ளன. குறித்த அரசியல்வாதிகளே போதைப்பொருள் விநியோக சங்கிலியின் பின்னால் உள்ளனர். இது தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அவர்கள் தராதரமின்றி சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்திருந்தார். ஹோமாகமவில் நேற்று இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
රූප එළියට ඇවිල්ලා තිනෝ නේද? මේ කන්ටේනර් දෙකේ අයිතිකාරුවොත් එක්ක හිටපු දේශපාලන මහත්තුරු මේ ඉන්නේ. හරි, මේ කවුද? මේ කවුද මේ? මේ ඔක්කොම දේශපාලඥයෝ. හරි. මේ කවුද මේ? මේ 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 අයිස් කන්ටේනර් මේ මේ රසායන ද්‍රව්‍ය ටික සමාජගත වුණා නම් හෝමාගම නෙවෙයි ඉවර වෙන්නේ. මුළු රටම ආයෙ මොකුත් ඉතුරු වෙන්නේ නැහැ. නමුත් ඕගොල්ලන්ට පේනවා මේ තියෙන ඡායාරූප වල මේ ඉන්නේ කවුද? ඊයේ පෙරේදා ලොකුවට වාසිපස් නටු මහත්තයෙක්. හරි. එතකොට මේ උදවිය තමයි මේ මත්ද්‍රව්‍ය.
போதைப்பொருள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட கொள்கலன்களின் உரிமையாளர்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளே இந்த புகைப்படங்களில் உள்ளனர். இவற்றினூடாக போதைப்பொருள் தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டிருந்தால் முழு நாடும் சீரழிவதற்கு அது வழிவகுத்திருக்கும். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், அவர்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள், பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடையவர்களை இனங்காண்பதற்கு சிறந்த சந்தர்ப்பம் உருவாகியுள்ளது.
துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெறும் அந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர்களை கைது செய்ய முடியாவிட்டாலும் அதன் பின்னர் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளினூடாக பெரும்பாலான சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் திணைக்களமும் இராணுவமும் இணைந்து முன்னெடுக்கப்படும் இந்த சுற்றி வளைப்புகளின் மூலம் பல குற்றங்கள் இடம்பெற முன்னரே அவற்றை தடுக்க முடிந்துள்ளது. ஜனாதிபதியும் இதனை கடுமையாக வலியுறுத்தி குறிப்பிட்டிருந்தார். கொழும்பு மாவட்டத்தில் போதைப்பொருள் தொடர்பான கலந்துரையாடல்கள் பிரதமர் தலைமையில் பிரத்யேகமாக இடம்பெற்று வருகின்றன. மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு அப்பால் அந்த கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
සප්ලයි චේන් එක ඇතුලේ සප්ලයි චේන් එක ඇතුලේ මේ මහතුරු දැන්නේ ඒ මේ අපිට අහුවෙන්නේ සප්ලයි චේන් එක ඇතුලේ මේ පිටිපස්සේ ඉන්නේ. ඒක හින්දා දැන් යන පරීක්ෂණ හමුවේ දැන් යනවා පරීක්ෂණ වගයක්. ඒ පරීක්ෂණ හමුවේ තරාතිරම නොබලා මේ පරීක්ෂණ අපි කරනවා. ඒ පරීක්ෂණ කරන්න පටන් ගන්නකොට සමහර මහත්තුරු පශ්චාත් උපාධි කරන්න ගියයි කියලා කියනවා මෙහෙ හොයනකොට. හරි. ඉතින් හිටපු ගමන් අතුරුදහන් වෙලා ඉන්නවා. අසනීපයි කියලා විදේශගත වෙනවා. ඒ ඒ වගේ වැඩ ගොඩක් වෙන්න පුළුවන්. ඒක නිසා අපි මේ සප්ලයි චේන් එකට අදාළව කරුණු කාරණා මුල සිට අගට හොයනවා. හොයනකොට එලිදරව් වෙයි මේ බිස්නස් එක පිටිපස්සේ හිටියේ කවුද කියලා. ඒක හින්දා අපිට අපි ගැන විශ්වාස නිසා තමයි අපි මේ විවෘත පරීක්ෂණයට යන්නේ.
போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளின் போது முதலில் விநியோக சங்கிலி இல்லாதொழிக்கப்பட வேண்டும். முப்படையினர் போலீசார் இணைந்து அதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் போதைப்பொருள் தயாரிப்புக்கு தேவையான ரசாயன மூலப்பொருள் அடங்கிய கொள்கலன்கள் மீட்கப்பட்டுள்ளன. அவற்றின் உரிமையாளர்களுடன் உள்ள சில அரசியல்வாதிகளின் புகைப்படங்களும் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய தராதரமின்றி அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர். விசாரணைகளுக்காக சிலரை தேடும் போது அவர்கள் பட்டப்படிப்பிற்காக சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிலர் சுகையினமுற்று வெளிநாடுகளுக்கு சிகிச்சைக்காக சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. யார் எங்கிருந்தாலும் சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றார். இதேவேளை போலீசாரால் தேடப்பட்டு வந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் பியல் மனம்பேரி கைது செய்யப்பட்டுள்ளார். மித்தெனிய தலாவ பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்று புதைக்கப்பட்டிருந்த நிலையில் ஐஸ் ரக போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் சுமார் ஐம்பதாயிரம் கிலோகிராம் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இவர் தேடப்பட்டு வந்தார். அத்தோடு முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினரான சம்பத் மனம்பேரியின் கட்சி உறுப்பினர் பதவியை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இடைநிறுத்தியுள்ளது. போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை சம்பத் மனம்பேரி வைத்திருந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அங்குணகொலபெலஸ்ஸ தலாவைச் சேர்ந்த மனம்பேரி உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற கடுமையான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் நபர்களுக்கு எதிராக கட்சி கடுமையான கொள்கையை கடைபிடிக்கிறது. அத்துடன் குற்றச்சாட்டுகள் தீவிரமானவை என்றும் பொதுமக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்த விசாரணைகள் விரைவில் முடிவடையும் என்று தான் எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனிடையே மித்தனியவிற்கு வந்த ஐஸ் தயாரிக்கும் ரசாயனங்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களும் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட முன்னூறு கொள்கலன்களில் உள்ளதா என்பதை நாட்டுக்கு வெளிப்படுத்துமாறு sri Lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். மேலும் இந்த கொள்கலன்கள் குறித்து போலீசாருக்கு முன்பே தகவல் கிடைத்ததா என்பதையும் நாட்டுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
කන්ටේනර් සම්බන්ධයෙන් මේ කන්ටේනර් සම්බන්ධයෙන් ආණ්ඩුවේ නැත්නම් පොලිසියේ පොලිස්පතිවරයාට හෝ පොලිසියට මීට පෙර තොරතුරු දැනගන්න ලැබිලා තියෙනවද නැද්ද කියන කාරණය. බුද්ධි අංශ වලින් එහෙම නැත්නම් විදේශ බුද්ධි අංශ වලින් පොලිස්පතිවරයාව මේ පිළිබඳව දැනුවත් කරලා තිබ්බද? ඒ වගේම තමයි ආණ්ඩුව බලයට ඇවිල්ලා කන්ටේනර් සිද්ධිය සම්බන්ධයෙන් මේ වෙනකොට ආණ්ඩුව නිශ්ශබ්ද වුණත් කන්ටේනර් තුන්සිය ගණනක් සහ අඩු වැඩි වශයෙන් කන්ටේනර් වරායෙන් එළියට ආපු කාරණය පිළිබඳව සඳහන් වෙලා තියෙනවා. ඒ පිළිබඳව ජනාධිපතිවරයාගේ උපදෙස් පරිදි මුදල් අමාත්‍යාංශයේ ලේකම්වරයා පත් කරපු වාර්තාවෙත් සඳහන් වෙනවා මේ කන්ටේනර් තුන්සිය ගානට අමතරව තවත් කන්ටේනර් වරායෙන් එළියට ඇවිල්ලා තියෙනවා කියන කාරණය. එහෙමනම් මේ කියන කන්ටේනර් ආවේ වරායෙන් ඔය ආකාරයටද කියන ප්‍රශ්නය අහනවා. මොකද අමාත්‍යවරයා වරාය භාර අමාත්‍යවරයාට මේ විෂය සම්බන්ධතාවයක් නොවුනත් එතුමා වගකීම බාර අරගෙන මේ කන්ටේනර් තියෙන තැන දන්නවා කිව්වා. කන්ටේනර් තියෙන තැන දන්නවා නම් අද වෙනකන් මේ වරායෙන් එළියට ආපු කන්ටේනර් මෙච්චර කල් කොහෙද තිබ්බේ?
கெஹல்பத்தர பத்மே மற்றும் குடுச்சலிந்து உள்ளிட்ட ஐந்து பாதாள உலக நபர்களுடன் ஆரம்பகால தொடர்புகளை கொண்டிருந்ததாக கூறப்படும் எட்டு முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல கலைஞர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக தொலைபேசி பதிவுகளை பகுப்பாய்வு செய்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீஸ் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இந்த பாதாள உலக நபர்களுடன் தொடர்புகளை கொண்டிருந்ததாக கூறப்படும் அரசு அதிகாரிகள் குழுவையும் புலனாய்வாளர்கள் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிய வருகிறது. இந்நிலையில் இந்த பாதாள உலக நபர்களுக்கும் பல அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான பல ஆரம்பகால தொடர்புகள் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐந்து முக்கிய பாதாள உலக நபர்கள் கைது செய்யப்பட்ட பின்னர் மற்றைய ஐந்து முக்கிய பாதாள உலக தலைவர்களும் அவர்களுடன் தொடர்பு கொண்டிருந்த கிட்டத்தட்ட ஐம்பது கூட்டாளிகளும் தங்கள் கிராமங்களை விட்டு வெளியேறிவிட்டதாக உயர் போலீஸ் வட்டாரங்களிலிருந்து செய்யப்படுகிறது. இதேவேளை இந்த ஐந்து பாதாள உலக நபர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்ததாக கூறப்படும் மேலும் மூன்று பாதாள உலக தலைவர்கள் வேறு நாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இவ்வாறு தப்பிச் சென்ற பாதாள உலக நபர்கள் குறித்தும் போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். இதனிடையே கெஹல்பத்தர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக நபர்கள் மற்றும் நாட்டில் நடைபெறும் பாதாள உலக நடவடிக்கைகள் குறித்து அரசாங்கம் அடுத்த வாரம் பாராளுமன்றத்தில் சிறப்பு அறிக்கையை வெளியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால வெளியிடுவார் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளும் அடுத்த வாரம் பாராளுமன்றத்தில் பாதாள உலக நடவடிக்கைகள் மற்றும் அவ்வப்போது நடைபெறும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் குறித்து கேள்விகளை எழுப்ப முடிவு செய்துள்ளன. மேலும் நாடு முழுவதும் அவ்வப்போது நடைபெறும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் தேசிய பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலாக இருப்பதாக எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளால் துப்பாக்கிச்சூடு மற்றும் ஒப்பந்த கொலைகள் செய்யும் கலாச்சாரம் நாடு முழுவதும் தொடர்ந்து பரவி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் தெரிவித்துள்ளார். பொறுப்புக்கூறல் விசாரணைகளை முன்னெடுப்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையை திருப்திப்படுத்துவதற்காகவோ அல்லது மகிழ்விப்பதற்காகவோ அல்ல. எமக்கு வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கே கடமைப்பட்டுள்ளோம். செம்மணி மனித புதைக்குழி மாத்திரமல்ல, வேறு பல மனித புதைக்குழிகள் குறித்து விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இந்த விசாரணைகள் ஊடக பக்கச்சார்பின்றி நேர்மையாக அரசாங்கத்தினால் செயல்பட முடியும் என்பதனை உலகிற்கு வெளிப்படுத்தியுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விசாரணைகளுக்கு தேவையான தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளை தேவைக்கு ஏற்ப சர்வதேசத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளவும் விசாரணை பொறிமுறைக்கு பொறுப்பானவர்களாக இலங்கை இருக்க வேண்டுமே தவிர அந்த பொறுப்பில் சர்வதேசம் இருக்க முடியாது. முதலில் ஜெனீவா சக்கரத்தில் இருந்து விடுபட வேண்டுமென்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உண்மையிலேயே உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படாமையினால் தான் ஜெனீவா குற்றச்சாட்டுகளும் நெருக்கடிகளும் வலுப்பெற்றுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சென்று வெறும் அறிக்கைகளை சமர்ப்பித்து வந்துள்ளார்களே தவிர அங்கு வழங்கும் உறுதிமொழிகளை உள்நாட்டில் நிறைவேற்றுவதில் ஆர்வம் செலுத்தவில்லை. சர்வதேசத்துடன் தொடர்புபட்ட விடயங்களாக இவற்றை கருதும் போது இது ஒரு தவறான அணுகுமுறையாகும். ஜெனீவா மனித உரிமைகள் விடயத்தில் வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்றுவது, கொள்கை ரீதியாக செயல்படுவது என்பது தொடர்பில் அரசாங்கம் ஏற்கனவே தீர்மானங்களை எடுத்துள்ளது. உதாரணமாக செம்மணி மனித புதைக்குழி உட்பட பல சம்பவங்கள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஊடகங்களை அழைத்து சென்று அந்த விசாரணைகளை பிரச்சாரம் செய்ய வேண்டிய தேவையில்லை. மறுபுறம் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
எந்த ஒரு விசாரணைக்கும் அரசாங்கம் தடையாக இருக்கவில்லை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மனித உரிமைகள் சார்ந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆதாரங்கள் இருப்பின் முறைப்பாடு செய்யலாம். சுயாதீனமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். ஆகவே யாரையும் பாதுகாப்பதற்காக அரசாங்கம் கடமைப்பட்டில்லை. அது மாத்திரமன்றி ஜெனீவா குற்றச்சாட்டுகளுக்கு அப்பால் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதே அரசாங்கத்தின் முதன்மையான கடமையாக உள்ளது. எனவே ஜெனீவா சக்கரத்தில் இருந்து முதலில் வெளிவர வேண்டும். பொறுப்புக்கூறல் விசாரணைகளை முன்னெடுப்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையை திருப்திப்படுத்துவதற்காகவோ அல்லது மகிழ்விப்பதற்காகவோ அல்ல என அவர் தெரிவித்துள்ளார். Virakesari வார வெளியீட்டுக்கு வழங்கிய விசேட செவ்வியிலேயே பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்துள்ளார். இந்த விடயம் உட்பட அவர் வெளிப்படுத்தியுள்ள பல்வேறு முக்கிய விடயங்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளில் வெளிவந்துள்ள Virakesari வார வெளியீட்டை பார்க்கவும். வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இன்று காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணியளவில் ஜெனீவாவிற்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார். நாளை ஆரம்பமாகும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் கலந்து கொள்வதற்காக அவர் புறப்பட்டுச் சென்றுள்ளார். இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக அமைச்சர் விஜித ஹேரத் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் விசேட அறிக்கையொன்றை வெளியிடவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜெனீவாவில் பல உயர்மட்ட ராஜதந்திரிகளுடன் அமைச்சர் விஜித ஹேரத் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் மற்றும் அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோருக்கு இடையேயான விசேட சந்திப்பொன்றும் இதன்போது நடைபெறவுள்ளது. வால்கர் டர்க்கின் இலங்கை விஜயத்திற்கு பிறகும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கழித்தும் நடைபெறும் இந்த மாநாட்டில் மனித உரிமைகளை பாதுகாப்பது தொடர்பாக புதிய அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், முன்னேற்றம் மற்றும் எதிர்கால திட்டங்களை முன்வைக்க முடியும். இந்த ஆண்டு மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் அமைச்சர் விஜித ஹேரத்துடன் வெளிவிவகார அமைச்சின் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் மனித உரிமைகள் பணிப்பாளர் நாயகம் தயானி மெண்டிசும் பங்கேற்கவுள்ளார். இதேவேளை எல்லை நிர்ணய செயல்முறை முடிந்ததும் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படும் என்று இலங்கை அரசாங்கம் ஜெனீவா மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்துக்கு அறிவித்துள்ளது. இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை குறித்த அலுவலகத்தால் வெளியிடப்பட்ட அறிக்கைக்காக அனுப்பப்பட்டுள்ள எழுத்துப்பூர்வ பதிலில் அரசாங்கம் இதனை தெரிவித்துள்ளது. பதிமூன்றாவது திருத்தத்தின் கீழ் மாகாண சபை தேர்தல்கள் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் நடத்தப்படவில்லை என்ற மனித உரிமைகள் ஆணையாளரின் கூற்றுக்கு பதிலாகவே அரசாங்கம் இந்த பதிலை வழங்கியுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அரசாங்கம் உள்ளூராட்சி தேர்தல்களை நடத்தியது. இந்த நிலையில் எல்லை நிர்ணய செயல்முறை முடிந்ததும் மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக இலங்கை அரசாங்கம் தமது பதில் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
எல்ல பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்து ஓட்டுநரின் இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்காக அரசு பகுப்பாய்வாளருக்கு அனுப்பப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி குறித்த இரத்த மாதிரிகள் இன்றைய தினம் மேலதிக பரிசோதனைகளுக்காக அனுப்பப்பட உள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் ஓட்டுநர் போதைப் பொருள் பயன்படுத்தியிருந்தாரா என்பதை கண்டுபிடிப்பதற்காகவே இந்த இரத்த பரிசோதனை நடத்தப்பட உள்ளது. எல்ல பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்தில் இயந்திர கோளாறு இருப்பது தெரிய வந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். விபத்துக்குள்ளான பேருந்து நேற்று முன்தினமிரவு மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் பள்ளத்தில் இருந்து மீட்கப்பட்டது. முற்றிலுமாக சேதமடைந்த பேருந்தின் பாகங்கள் எல்ல போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. அத்துடன் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் அதிகாரிகள் பேருந்தின் இயந்திரம் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்தனர். அதன் பின்னர் போக்குவரத்து ஆணைக்குழு அதிகாரிகள் பேருந்து விபத்து ஏற்பட்ட பகுதியையும் இன்று ஆய்வு செய்தனர். பேருந்தின் பாகங்கள் அரச பகுப்பாய்வாளர் ஆய்வுக்காக எதிர்வரும் எட்டாம் திகதி அனுப்பி வைக்கப்படவுள்ளன. பதினைந்து உயிர்களை காவு கொண்ட பேருந்து விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெரியவில்லை. எவ்வாறாயினும் பேருந்தின் பிரேக் திடீரென செயலிழந்ததாக அதன் சாரதி கூச்சலிட்டதாக பேருந்தின் நடத்துனரும் பயணி ஒருவரும் தெரிவித்துள்ளனர். இதேவேளை எல்ல வெள்ளவாய வீதியில் விபத்தில் சிக்கிய பேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பதிவில் இருந்து இடைவிலகிய பேருந்து என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். பொழுதுபோக்கு பயணங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் பேருந்துகளை ஒழுங்குபடுத்துவதற்கு நாட்டில் இன்னும் சட்டங்கள் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை எல்ல வெள்ளவாய பேருந்து விபத்தில் உயிரிழந்த அனைவரதும் இறுதிக்கிரியைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. எல்ல பேருந்து விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்ததுடன் பதினெட்டு பேர் காயமடைந்திருந்தனர். காயமடைந்த அனைவரும் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பஞ்சிகாவத்தை பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய மோட்டார் சைக்கிளை செலுத்திய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சில நிமிடங்களில் முகத்துவாரம் போலீசார் குறித்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாளிகாவத்தை போதிராஜா மாவத்தையை சேர்ந்த இருபத்தோரு வயதுடையவர் என்றும் கெசல்வத்த கவி என்ற திட்டமிட்ட குற்றவாளியின் நெருங்கிய நண்பர் என்றும் தெரியவந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு தொடர்பாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை அடுத்து முகத்துவாரம் போலீசின் இரண்டு சார்ஜன்கள் மற்றும் மற்றும் ஒரு போலீஸ் அதிகாரியுடன் இணைந்து சந்தேக நபரை சுற்றி வளைத்துள்ளனர். சந்தேக நபர் பயணித்த மோட்டார் சைக்கிள் வீதியில் கவிழ்ந்த நிலையில் சந்தேக நபர் கிம்புலேல பகுதிக்கு தப்பிச் சென்றுள்ளார். பின்னர் மூன்று போலீசாரும் குறித்த பகுதியில் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த சந்தர்ப்பத்தில் அங்கு பதுங்கியிருந்த சந்தேக நபர் முச்சக்கர வண்டியொன்றில் தப்பிச் சென்றுள்ளார். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் அங்கு வீதி கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த மாதம்பிட்டிய போலீசாரின் உதவியுடன் அந்த முச்சக்கர வண்டியை நிறுத்தி சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இந்நிலையில் கைதானவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் துப்பாக்கிதாரியை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெசல்வத்த கவியின் அறிவுறுத்தலின்படி வாழைத்தோட்ட பகுதியில் மோட்டார் சைக்கிளில் ஏற்றியதாகவும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதன் பின்னர் புறக்கோட்டை பகுதியில் அவர் இறங்கியதாகவும் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். அத்துடன் துப்பாக்கிதாரி தொடர்பில் தாம் வேறு எந்த தகவலையும் அறிந்திருக்கவில்லை எனவும் கைதான சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஹம்பாந்தோட்டை மித்தெனிய தலாவ பகுதியில் ஐஸ் ரக போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதியிலிருந்து கைக்குண்டுகளும் வெடிப்பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை அதிகாரிகள் மற்றும் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் நேற்று இந்த வெடிப்பொருட்களை மீட்டுள்ளனர். இதன்போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஐந்து கைக்குண்டுகள், டி ஐம்பத்து ஆறு துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் பதினேழு தோட்டாக்கள் மற்றும் ஏனைய துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் மூன்று தோட்டாக்கள் என்பன அப்பகுதியில் உள்ள மரவள்ளிக்கிழங்கு தோட்டத்திற்கு அருகில் புதிதாக வெட்டப்பட்ட காணியில் இருந்து மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வானில் அரிதாக தோன்றும் முழு இரத்த நிற சந்திர கிரகணம் இன்றைய தினம் நிகழவுள்ளது. குறித்த விடயத்தை கொழும்பு பல்கலைக்கழகத்தின் வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். பூமி சூரியனை சுற்றி வரும் பாதையிலும் சந்திரன் பூமியை சுற்றி வரும் பாதையிலும் சில நேரங்களில் சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும். அப்போது சூரிய ஒளி பூமியில் விழுந்தாலும் சந்திரன் மீது விழாது. இதனால் சந்திர கிரகணம் ஏற்படுகின்றது. இந்த சமயத்தில் நிலாவை பார்ப்பதற்கு அடர் சிவப்பு நிறத்தில் தென்படும், அதாவது இரத்த நிறத்தில் மிளிரும் என்பதால் பிளட் மூன் என்றும் அழைப்பர். இன்றைய சந்திர கிரகணம் என்பது எண்பத்து ஐந்து நிமிடங்கள் நீடிக்கும் என்று தெரிகிறது. அதிகாலை இரண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு பின்னர் புறநிழல் பகுதியில் இருந்து நிலா வெளியேறும். இதுபோன்ற சந்திர கிரகணம் ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு வானில் தென்பட்டதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த சந்திர கிரகணம் உலக மக்கள் தொகையில் சுமார் எழுபத்தி ஏழு சதவீதத்தினருக்கு முழுமையான அல்லது பகுதி கிரகணமாக தெரியும் என கூறப்படுகிறது. குறிப்பாக ஆசியா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்கா ஆகிய கண்டங்களில் உள்ள நாடுகளில் இருப்பவர்கள் பார்க்கலாம். மேலும் பசிபிக், அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல், ஆர்டிக், அண்டார்டிகா ஆகிய பகுதிகளில் இருந்து பார்த்து ரசிக்கலாம். இதை வெறும் கண்களால் பார்க்கலாம் என்றும் பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்றும் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.